வணக்கம் மக்களே. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் அத்தனை பேரும் ஏழைகள் மும்மொழி கொள்கை படிக்கக்கூடாது. அதாவது மத்திய அரசு ஒரு மும்மொழி கொள்கைன்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஏழை மாணவர்கள், ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு தான் இது கொண்டு வந்திருக்காங்க. பிரைவேட் ஸ்கூல்ல பணம் படைச்சவன் வந்து எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா பிரைவேட் ஸ்கூல்ல போய் படிச்சுக்கிறான். எல்லாம் இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதி எதிர்க்கிறான்ல, அந்த மீடியாவில் உட்காந்துக்கிட்டு டிபேட்ல உட்காந்துருக்கான் பாருங்க, மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏத்துக்க மாட்டோம்னு சொல்லி உட்காந்துருக்கான் தெரியுங்களா? அதாவது பிஜேபியை தவிர அத்தனை கட்சிக்காரனும் எதிர்க்கிறான். ஏன் எதிர்க்கிறான்? மும்மொழி கொள்கையில வச்சிருக்க, அதாவது சிபிஎஸ்சி ஸ்கூலு இதே போல நிறைய பிரைவேட் ஸ்கூல் அத்தனை பேருக்கும் எல்லாமே ஆப்பு. ஏன்னா காசு கொடுத்து அங்க போய் படிக்கிறோம். அதே இது கவர்மெண்ட் ஸ்கூல்ல நமக்கு அந்த படிப்பு கிடைச்சதுன்னா ஏழை மாணவர்கள், அதாவது ஏழைகள்னு சொன்னா ஒண்ணுமே இல்லாதவனும் ஏழை தான். 50,000 ரூபாய் இருந்து அந்த ஸ்கூல்ல போய் எப்படியாவது கஷ்டப்பட்டு போய் சேர்த்துடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான் தெரியுமா? அவன் வாழ்வாதாரத்தை தினம் தினம் வேர்வையை உறிஞ்சி அந்த ஸ்கூல்ல காசை புடுங்குறாங்க தெரியுமா? அப்படிப்பட்ட இடத்துல அவன் வந்து படிக்க வச்சு அவனுடைய வருமானத்தை அத்தனையும் அங்க கொட்டி கொடுக்குறான்ல ஸ்கூல்ல, அவனும் ஏழை தான். 50,000 ரூபாய் கொடுத்து ஒரு இடத்துல படிக்க வச்சுட்டா மட்டும் ஏழை இல்லை. இப்ப கவர்மெண்ட் ஸ்கூல்ல கல்வி தரம் நல்லா இருந்துச்சுன்னா எவனாவது அந்த பிரைவேட் ஸ்கூல்ல தேடுவானா? இவங்க வந்து இன்னொரு மொழியை கத்துக்கலாம். ஏழைகள் எப்பவுமே இன்னொரு மொழியை கத்துக்க கூடாது. பணக்காரன் எவனாவது அதே மாதிரி இருக்கானா? எல்லாமே. ஏன்னா மகேஷ் பொய்யாமொழி இருக்காருல்ல, கல்வித்துறை அமைச்சர், அவங்க பையன் என்ன பண்றாரு? பிரெஞ்சு படிக்கிறாரு. இந்த எல்லா மொழிகளையும் கத்துக்கிறதுக்கு இங்க இருக்கக்கூடிய ஸ்கூல் இருக்கு, பிரைவேட் ஸ்கூலு. ஆனா அதுக்கு தான் பணம் இருக்கா நம்ம கிட்ட? நம்ம சாதாரண மக்கள்கிட்ட இருக்கா? அவனுங்கிட்ட இருக்கு. கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்சு வச்சிருக்கானுங்க. திமுக திராவிட கட்சிகள் அத்தனை பேரும் கொள்ளையடிச்சு வச்சிருக்கானுங்க. அவனுங்க என்ன மொழி வேணாலும் எத்தனை மொழி வேணாலும் படிக்கலாம், எந்த ஸ்கூல்ல வேணாலும் படிக்கலாம், எங்க வேணாலும் படிக்கலாம். ஆனா ஏழைகளுக்கு சாத்தியமா? ஏழைகள் என்ன ஒரு மொழி படிக்கணும் அப்படின்னா அது சாத்தியமா? அது வந்து மத்திய அரசு மும்மொழி கொள்கையில நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்ல கொண்டு வந்தா மட்டும்தான் அது சாத்தியம். அதை இந்த பணக்கார கட்சிக்காரங்க அத்தனை பேர் எதிர்க்கிறாங்க. விஜய், சீமான், அத்தனை கட்சியும் இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஜேபி தவிர அத்தனை கட்சியும் எதிர்க்குது. ஏன்னா பிஜேபி தான் அந்த மும்மொழி கொள்கை கொண்டு வந்திருக்காங்க. மும்மொழி கொள்கை கொண்டு வந்திருக்காங்கன்னா இதுல வந்து கட்சி சார்பில் நம்ம பார்க்க வேண்டியதே இல்லை. ஏன்னா ஏழை மாணவர்களுக்கு இப்போ முக்கியமா தமிழகத்துல தமிழர்களுக்கு இன்னொரு மொழியை கத்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மத்திய அரசு. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிங்க அத்தனை பேரும் சிபிஎஸ்சி ஸ்கூலு, பிரைவேட் ஸ்கூல்ல முக்கியமா எல்லாமே 3 மும்மொழி கொள்கை வச்சிருக்காங்க. ஆனா இங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல மட்டும்தான் இருமொழி கொள்கை. நம்ம முதல்வர் அவர்கள் சொல்றாங்க, நாங்க வந்து இருமொழி கொள்கை மட்டும்தான் ஏத்துப்போம். வெளிநாட்டுக்காரனுடைய மொழி ஆங்கிலம், நம்ம தமிழ் மொழி. வெளிநாட்டுக்காரனோட நம்மளை ஆட்சி பண்ண தெரியுமா, அடிமையாக்கி வச்சிருந்தான் தெரியுமா, அவனுடைய மொழியை வந்து நம்ம கத்துக்கலாம். அவங்களுக்கு வந்து அது வந்து ஓகே. ஆனா நம்ம நாட்டுல, இந்திய நாட்டுல ஒரு இந்தியா இருக்கட்டும், தெலுங்கா இருக்கட்டும், கன்னடமா இருக்கட்டும், மலையாளமா இருக்கட்டும், எல்லா மொழியும் வந்து நம்ம கத்துக்கலாம். எந்த மொழி நம்ம விருப்பப்படுறோமோ. இப்ப நம்ம ஒவ்வொரு பார்டர்லையும், இப்ப தமிழக கேரளா பார்டர் இருக்கு, ஆந்திரா கேரளா தெலுங்கானா, இப்படிப்பட்ட இடத்துலலாம் பக்கத்துல இருக்கவங்க மக்கள் வந்து எப்படி படிப்பாங்க? அங்க இருக்கவங்க இங்க வந்து படிக்கலாம், இங்க இருந்து அங்க இருந்து படிக்கலாம். நம்மளுடைய ஒரு நம்ம மாநிலத்துல ஒரு ஸ்கூல் இருக்கு பக்கத்துல. இப்போ அந்த பெங்களூரு அங்க ஓசூர்ல ஒரு ஸ்கூல் இருக்கு, ஓசூர்ல இருக்கவன் இங்க வரலாம். இப்படிப்பட்ட நிறைய மொழி நம்மளுடைய பக்கத்துல மாநிலத்தில் இருக்கக்கூடிய மொழியை நம்ம கத்துக்கிறதுக்காக வைக்கக்கூடியதுதான் மத்திய அரசு மும்மொழி கொள்கை. அந்த மும்மொழி கொள்கையை வந்து இவனுங்க ஏத்துக்க கூடாது. அதாவது பணம் மட்டும் வேணும், அதுக்கு ஒதுக்கக்கூடிய பணம் வேணும். 2000 கோடி ரூபாய் பணத்துக்காக தான் பணம் பணம் பணம்னு இந்த திராவிட கட்சிகள் பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பணத்தை கொடுத்தா இவங்க பாதியை கொள்ளையடிச்சிட்டு மீதியை நான் இதுக்கு செலவு பண்ணிட்டுன்னு சொல்லிட்டு கணக்கு காமிச்சிட்டு போறதுக்காக இந்த இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் அத்தனையும் துடிக்குது. ஏன்னா இப்ப ஆட்சியில் இல்லைனாலும் இன்னொரு நாள் அதிமுக ஆட்சியில் இருக்க, அதிமுக ஆட்சிக்கு வந்துடும், நமக்கும் அந்த பணம் அந்த திட்டத்துல பணம் வரும் அப்படின்ற எல்லா விதத்திலும் கொள்ளையடிக்கிற கும்பல் தான் இந்த அதிமுக திமுக. ஆனா அதுல இந்த சீமான் அவர்களுக்கு தமிழ் கத்துக்கணும், தமிழை தாய்மொழியா 8வது படிக்கிற வரைக்கும் எல்லாருக்குமே தமிழ்ல தான் மொழி, அதாவது தமிழ் கல்வி, தமிழ் வழி கல்வி தான் இருக்கணும்னு சொல்லி இந்த புதிய கல்விக் கொள்கை வருது. ஏன் இதுல இப்ப எல்லாமே அப்படிதான் இருக்கா? ஆனா வழக்கத்துல இப்ப சொல்றது அப்படி இருக்கு, ஆனா நடைமுறையில அப்படி இருக்கா? ஒரு பிரைவேட் ஸ்கூலுக்கு போங்க, எங்கேயாவது தமிழ் வழியில எங்கேயாவது கல்வி இருக்கா? தமிழ்ல பேசக்கூடாது, தமிழ்ல பேசுனா ஃபைனு அப்படின்னு சொல்லி தான் நிறைய ஸ்கூல்ல இருக்கு. இங்க மடிப்பாக்கத்திலே ஒரு ஸ்கூல்ல இருக்கு. இப்படிப்பட்ட ஒவ்வொரு நம்ம ஏழைகளுக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு சலுகைகளையும் சரி, எந்த ஒரு விதத்தையும் இங்க இருக்கக்கூடிய திராவிட திமுக கட்சி தடுத்துக்கிட்டே இருக்கு. ஏன் தடுக்குது? ஏழைகள் முன்னேறக்கூடாது, ஏழைகள் படிச்சிடக்கூடாது, ஏழைகள் என்ன ஒண்ணு கத்துக்க கூடாது. இதுலயும் இந்தியர்கள் இந்துக்கள் எதையும் கத்துக்க கூடாதுன்னு தெளிவா இருக்காங்க. இந்துக்கள் ஏன் கத்துக்க கூடாதுன்னு தெளிவா இருக்காங்கன்னு சொன்னேன்னு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை கணக்கிடுங்க. இஸ்லாமியர்கள் ஏற்றுமதியா இருக்கட்டும், இறக்குமதி, இதே போன்ற வெளியூர்ல ஒரு தொழில் பண்றது, ஒரு கம்யூனிகேஷனுக்கா இருக்கட்டும், இந்த இஸ்லாமியர் தான் இருக்கான். ஏன்னா அவங்களுக்கு தான் இந்தியெல்லாம் நல்லா தெரியுது. இந்திய படிச்சுக்கிட்டு எல்லா இதையும் பண்றான். இந்திய படிச்சு கொடுக்கறதுக்கு சரி, அவன் வந்து பிரைவேட் ஸ்கூல்லாம் போய் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. அவங்க தாய்மொழியிலே பேச்சு வழக்கில் இருக்கு. படிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா உருதுவும் இந்தியும் வந்து அவங்க அவங்க வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. மதர்சான்னு சொல்லிட்டு ஒரு இதில் வந்து அவங்க கற்றுக் கொடுக்குறாங்க. ஆனால் இந்துக்கள்ல எவனாவது இந்துக்களுக்கு, ஏழை இந்துக்களுக்கு எவனா கற்றுக் கொடுக்குறீங்களா? பணக்காரனை கொடுங்க, பணக்காரன் எங்கேயாவது போய் எதையாவது வச்சு கற்றுப்பான். ஏழை இந்துக்களுக்கு ஏதாவது ஒரு மொழி ஏதாவது ஒன்று கற்றுக் கொடுப்போம், ஃப்ரீயாக செய்வோம் அப்படின்னு சொல்லி முன்னெடுத்து யாராவது செய்றீங்களா? ஒருத்தனும் கிடையாது. ஆனா இஸ்லாமியர்களை இந்த ஒரு விதத்துல நான் பாராட்டுவேன். ஏன்னா மதர்சான்னு சொல்லிட்டு ஏழை பசங்களை கூப்பிட்டு வச்சு படிக்க வைக்கிறாங்க, உருது சொல்லி தர்றாங்க. அதுல என்னத்தை சொல்லி கொடுக்குறாங்களோ, ஆனா அந்த மொழியை கத்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குதுல்ல, அதுல ஒரு நல்ல கம்யூனிகேஷன் கிடைக்குதுல்ல, நிறைய ஒரு அறிவுத்தரமான அவங்களுடைய மதத்தையே அவங்க புகுத்தாலும் அந்த ஒரு கல்வின்றது வந்து ஏறுதா இல்லையா? அதுல கொஞ்சம் பொது அறிவுன்றது வருமா இல்லையா? ஆனா இதே போலதான் இப்ப இந்தியில இப்ப நாடாளுமன்றத்துல 1000 இந்தியில அது இதுன்னு பேசிட்டே இருக்காங்க. இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு யாருக்காவது ஏதாவது தெரியுதா? இந்தியில நிறைய திட்டங்கள் அறிவிக்கிறாங்க, யாருக்காவது தெரியுதா? ஜல் ஜீவன் திட்டம், இந்த ஒரு இது இந்த தண்ணி கொடுக்கறது மட்டும்தான் நம்ம வீட்டுக்கு வீடு தண்ணி. இதுவும் எங்க எங்கெல்லாம் கிடைச்சிருக்கு தமிழ்நாட்டுல? சரி வர கிடைக்கல, ஏழைகளுக்கு கிடைக்கல. ஏன்னா ஏழைகளுக்கு அவனுக்கு வந்து பட்டா இருக்கிறது, இதே போல நல்ல ஒரு இடத்துல இருக்கிறவன் தான், அவன் பணம் இருக்கிறவன் தான் நல்லா இருப்பானே. ஏழைகள் தான் பட்டா இல்லாத இடத்துல இருப்பான், ஒரு சாதாரண ஒரு குடிசையில இருப்பான். அவனுக்கு எல்லாம் இருந்தாதான் ஜல் ஜீவன் திட்டம். இதெல்லாம் வந்து யார் கொண்டு போய் சேர்க்கறது? பிஜேபியில ஒவ்வொரு தொண்டனுக்கும் இந்த வேலை இருக்கு. அத்தனை பேரும் சாதாரணப்பட்ட மக்களுக்கு எல்லார்ட்டையும் போய் சொல்லுங்க, எளிய மக்களுக்கு முதல்ல மும்மொழி கொள்கை வேணும்னு சொல்லி வீட்டுக்கு வீடு போய் பிரச்சாரம் பண்ணணும். ஏன்னா இந்த திட்டம் வந்து ஏழைகளுக்கான திட்டம், பணக்காரனுக்கானது இல்லை. நீங்க ஒரு வசதி படைத்தவர்களா இருந்தாலும் சரி, பிஜேபிக்காரங்களுக்கு சொல்றேன், நீங்க வந்து போய் ஏழைகளுக்கு சொல்லி இந்த திட்டத்தை பற்றி சொல்லி அவங்களையும் இந்த இதுல சேர்த்து ஆர்வத்தோட நமக்கு ஆதரவா தேடுங்க. கட்சிக்கு ஓட்டு போடலைன்னாலும் பரவாயில்ல, இந்த மும்மொழி கொள்கைக்கு ஆதரவா பேச சொல்லி அத்தனை பேரும் நீங்க பேசுங்க, மக்களை புரிய வைங்க. அத்தனை பேருக்கும் இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்து நம்மளுடைய தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கையை கொண்டு வர்றதுக்கான எல்லா வேலையும் பார்ப்போம். ஏன்னா இஸ்லாமியர்கள் எல்லா மொழியும் கற்று வச்சிருக்கான். நம்ம தமிழ்நாட்டில் ஏழை இந்துக்கள் ஏழைகளாவே தான் இருக்கான், இப்படியே தான் இருப்பான் இன்னொரு மொழியை கத்துக்காத வரைக்கும்.